ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மீனராசியின் குழந்தைகள் எப்படி இருப்பார்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வார்கள்? மீனராசியில் பிறந்த நீங்கள் கற்பனையிலும் கடந்த கால நினைவுகளை மீண்டும் மீண்டும் சுவைத்து பார்ப்பதிலும் வல்லவர்கள். எத்தனை வயதானாலும் குழந்தைகளோடு சேர்ந்து கும்மாளமிடுவதிலும் குறும்பு செய்வதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகள் பாலை கொட்டினாலும் பாத்திரத்தை உடைத்தாலும் ஒப்புக்கு ஒரு அதட்டல் போட்டுவிட்டு ரசிப்பீர்கள். உங்கள் பூர்வ புண்ணியாதியாக சந்திரன் வருவதால் பிள்ளைகள் உங்களை விட சமயோஜித புத்தி உள்ளவராகவும் அழகாகவும் புகழ்மிக்கராகவும் இருப்பார்கள். குழந்தை பருவம், பிள்ளை பருவம், குமரப்பருவம் என வளர்ச்சியை கண்கொட்டாமல் ரசித்து ரசித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். பொரியல், கூட்டு, சாம்பாரை எல்லாம் பிள்ளைக்கு தந்துவிட்டு மிச்சம் மீதி இருப்பதை வெறும் ரசம் சாதத்தை சாப்பிட்டு சந்தோஷப்படும் மீனராசியில் பிறந்த நீங்கள். ஏங்க, உங்களுக்கு ஏன் 600 ரூபாயில சட்டை எடுக்கிறீங்க, பையனுக்கு காஸ்ட்லியாக எடுப்போம், நமக்கென்ன இனிமேல் என்று கணவரை பின்னுக்கு தள்ளி பிள்ளைகளை ரசிப்பீர்கள். உங்கள் சொந்த ஜாதகத்தில் கடகம், தனுஷு, மகரம், மீனராசியில் சந்திரன் இருந்தால் காந்த புத்தியுள்ள பிள்ளைகள் பிறப்பார்கள். குரு பார்வை, குரு சேர்க்கை பெற்ற வளர்பிறை சந்திரன் என்றால் கேட்கவே வேண்டாம், பிள்ளைகள் உலக புகழ் பெறுவார்கள். பேராசிரியர், மருத்துவர், கட்டிட அழகுக்கலை நிபுணர்கள் என பல துறைகளில் மிளிர்வார்கள். சனி, ராகு, கேதுவுடன் சந்திரன் சம்பந்தப்பட்டிருந்தால் மூர்க்கமும் தாந்தோன்றித்தனமும் ஊதாரித்தனமும் இருக்கும். சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருந்தால் அதிகார பதவியில் வலம் வருவார்கள். குழந்தை பாக்கியத்தை தரும் கிரகமாக சந்திரன் வருவதால் சந்திரனை பலப்படுத்த நீர்நிலையில் விளையும் ரத்தினங்களான முத்து, பவழத்தை நீங்கள் அணியலாம். மதுர்காரகன் என்கிற தாய்க்கு உரியவராக சந்திரன் வருவதால் தாயை இழந்து தவிக்கும் பிள்ளைகளுக்கு உதவுங்கள். தாயில் சிறந்த கோயில் இல்லை என்பதை உணர்ந்து அம்மாவை நேசியுங்கள். பூப்படைந்த ஏழை பெண்ணுக்கு வெள்ளி அணிகலன்கள் வாங்கி கொடுங்கள். பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களுக்கு உதவுங்கள். மூங்கில் அல்லது புன்னை மரக்கன்று நட்டு பராமரியுங்கள். மீனராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏறக்குறைய 21 வயது முதல் 38 வயது வரை புதன் திசை நடைபெறுவதாலும் புதன் உங்களுக்கு பாதாபதியாக வருவதாலும் திருமணம் தடைப்பட்டு முடியும். திருமணம் சீக்கிரம் முடிந்தாலும் குழந்தை பாக்கியம் தாமதமாகத்தான் கிடைக்கும். சிலருக்கு சற்றே மனநலம் குன்றிய குழந்தை பிறக்கக்கூடும். அதனால் எச்சரிக்கை தேவை. மருத்துவரை சீக்கிரமே அணுகுங்கள். அதனால் பாதாபதி தசையில்லாத சுகாபதி, லக்கணாபதி என யோக தசை நடைமுறையில் இருக்கிற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தால் நல்லது. பொதுவாக பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒழுக்கமுள்ள பிள்ளைகள் பிறக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏறக்குறைய 27 வயது வரை புதன் திசை நடைபெறுவதாலும் சனியின் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு புதன் நட்பாக வருவதாலும் 24 வயது முதல் 27 வயதுக்குள்ளேயே குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். சிலருக்கு கேது திசையில் 30 முதல் 33 வயதுக்குள் குழந்தை கிடைக்கும். உங்களுக்கு அதிக உயரமும் விளையாட்டு ஆர்வமும் அரசியல் ஈடுபாடும் உள்ள பிள்ளைகள் பிறப்பார்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பலருக்கு திருமணமும் குழந்தை பாக்கியமும் சீக்கிரமே கிடைக்கும். ஏறக்குறைய 17 வயது முதல் 37 வயது வரை சுக்கிரதசை நடைமுறையில் இருப்பதால் எல்லாம் எளிதாக அமையும். ஆனால் சுக்கிரன் வலுவிழந்தால் மறுமணம் செய்யக்கூடிய நிலையும் உண்டாகும். பொதுவாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உற்றார் உறவினர்கள் வியக்கும் அளவிற்கு அற்புதமான குழந்தை பிறக்கும். மீனராசிக்காரர்கள் மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம் ராசிக்காரர்களை வாழ்க்கை துணையாக ஏற்காமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அளிக்கும் கிரகமாக சந்திரன் வருகிறது. சந்திரன் என்றாலே அழகும் அருளும் பொங்கும் அம்பாள் தான் நினைக்கு வரும். பூரண அழகு நிறைந்த குங்குமம் மணக்கும் அம்பாளான புதுக்கோட்டை புவனேஸ்வரியை வணங்குங்கள்.
மீனராசியின் அதிபதியாக குரு வருவதால் மகான்கள் ஆதரித்த அம்பாள் எனில் இன்னும் அதிக சிறப்பு. அப்படி மகான்களால் ஆராதிக்கப்பட்டவள்தான் புவனேஸ்வரி. இவளை தரிசியுங்கள். அரிசி பல்லோடு கூடிய அழகு குழந்தை பிறக்கும். பாருங்கள். வாழ்க்கை துணை ஒத்து வருவதுடன் வாழ்க்கை துணையை பெற்றவர்களும் உறுதுணையாக இருந்தால் கூடுதல் சந்தோஷம். அந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? அடுத்ததாக வாழ்வை வளமாக்கும் முருக வழிபாடு என்னென்ன நன்மைகள் கிட்டும்? முருகன் தமிழ் கடவுள் என அழைக்கப்படுகிறார். பல சித்தர்கள் முருகன் காட்சி தந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. முருகனுக்கு பல கோயில்கள் இருந்தாலும் ஆறுபடை வீடுகள் அதில் முக்கிய இடம் பிடிக்கிறது. சரவணபவன் என்னும் மந்திரமே முருகனின் உருவமாகிறது. முருகா என கூறினால் வரும் துன்பம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை கருதப்படுகிறது. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து முருகனை வழிபட்டு வந்தால் குடும்ப அமைதி, மன நிம்மதி அனைத்தும் தேடி வரும். முருகப்பெருமானின் ஸ்லோகத்தை கூறி தினமும் வழிபட்டு வந்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும். திடீர் ஆபத்துகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும். குடும்ப பிரச்சனைகள் விரைவில் தீரும். தினமும் முருகனை வழிபடும் போது தூய ஆடை உடுத்தி விளக்கேற்றி வழிபட வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு ஏன் துளசி சாட்ட வேண்டும்? காரணம் இதோ இதுதான். பெருமாளுக்கு பிரியமானதாக சொல்லப்படுவது துளசி. வழிபாட்டு தலங்களில் துளசிக்கு முக்கிய இடம் உண்டு. கங்கை நீருக்கு சமமாக கருதப்படும். எனவேதான் துளசி நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். துளசி இலையின் நுனியில் நான்முகனும், அதாவது பிரம்மா, மத்தியில் திருமாலும், அடியில் சிவனும், மற்றைய பகுதிகளில் 12 ஆதித்யர்களும், 11 ருத்திரர்களும், 8 வாசுக்களும், 2 அஸ்வினி தேவர்களும் உள்ளனர் என்பது நம்பிக்கை. பெருமாள் கோயிலில் கொடுக்கும் துளசி தீர்த்தத்தால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடையும். துளசி மாலையை அணிவிக்கும் போது இதயத்திற்கு நேராக வைத்து, சுவாமி, இந்த துளசி மாலையோடு பக்திமயமான என் இதயத்திற்கும் என் இதயத்தையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், எப்பொழுதும் எனக்கு துணை செய் என ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்களுடைய அனைத்து துன்பங்களும் விலகி செல்வம் பல மடங்கு பெருகும். அடுத்ததாக மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக மாட்டு சாணத்தை கொண்டு இதை செய்யுங்கள். குடும்பத்தில் உள்ள கடன் தொல்லைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்க, லட்சுமி கடாட்சம் பெருக நம்மை சுற்றி நேர்மறை அதிர்வுகளை உருவாக்க வேண்டும். ஆம், இதற்கு ஒரே வழி வீட்டில் சிறிய ஹோமங்களை செய்ய வேண்டும். வீட்டில் ஹோமம் நடத்துவதற்கு இணையாக வேறொரு பரிகாரம் மற்றும் யாகம் செய்த பலன் கிடைக்க ஒரு சிறந்த வழி பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவது. ஆம், பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றும் பொழுது யாகம் செய்வதால் கிடைக்கும் அதே நன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமின்றி இதனால் நம்மை சுற்றியுள்ள அனைத்து நெகட்டிவ் வைப்புகளும் நம்மை விட்டு அகன்று விடுகிறது. இதனால் நமக்கு முக்கிய தேவையான ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் இவை அனைத்தும் தடங்கள் இன்றி நம்மை தேடி வரும். மேலும் இந்த பஞ்சகவ்ய விளக்கில் உள்ள பொருட்களால் கூடுதல் நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. பஞ்சகவ்யம் பஞ்சபூதங்களை சமநிலைப்படுத்தும். ஆம், பஞ்சகவ்ய விளக்கை எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஒரு பித்தளை தட்டில் அல்லது மண் விளக்கில் உள்ளே வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி திரியை வைத்து தீபம் ஏற்றுவது போலே பஞ்சகவ்ய விளக்கை ஏற்ற வேண்டும். விளக்கேற்றிய பின்னர் விளக்கும் சேர்ந்து எரியும். சுமார் 10 முதல் 15 நிமிடங்கள் எரிந்த பின்னர் விளக்கில் இருந்து யாகம் செய்யும் போது வரும் புகையை போல புகை வரும். அந்த புகை வீடு முழுவதும் பரவி நல்ல பலனை தரும். மற்றும் எரிந்து முடிந்தவுடன் அந்த விளக்கில் உள்ள சாம்பலை திருநீருடன் கலந்து நெற்றியில் பூசிக்கொள்ளலாம் அல்லது செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம். தினமும் பஞ்சகவ்ய விளக்கை வீட்டில் ஏற்றி வந்தால் ஏற்படும் நன்மைகள் இதுதான். வீட்டில் இருக்கும் தீய சக்தியை இது போக்கி பாசிட்டிவ் வைபை உருவாக்கும். கடன் பிரச்சனையை போக்கும். செல்வ வளம் பெருக்கும். வீட்டில் இருக்கும் காற்றை சுத்தப்படுத்தும். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். அடுத்ததாக வீட்டு வாசல்படியில் எலுமிச்சை பழத்தை வைப்பது ஏன்? இதற்கு பின் இப்படி ஒரு விஷயமா? ஆம், பாருங்கள். வீட்டின் பிரதான வாசலில் எப்பொழுதும் குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி குடியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தன் வீட்டை கட்டும்போது தலைவாசல் வைத்ததும் சிறப்பு பூஜை செய்து பின்னர் மற்ற வீட்டு வேலைகளை துவங்குகின்றனர். இத்தகைய தலைவாசலில் அமர்ந்திருக்கும் தெய்வங்கள் கெட்ட சக்திகளை உள்ளே வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும். இதன் சக்தியை அதிகரிப்பதற்காகவே சில பொருட்களை வாசலில் கட்டி தொங்க விடுகிறோம். எனவே வீட்டின் வாசலில் எலுமிச்சம்பழத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். வீட்டிற்குள் கண்ணுக்கு தெரியாத எந்த ஒரு கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, நுழையாமல் இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைப்போம். வீட்டிற்குள் நுழைபவர்களின் கெட்ட எண்ணம் வாசலிலேயே நிற்க வேண்டும் என்பதற்காக நாம் பல பரிகாரங்களை செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் விட ஒரு சுலபமான பரிகாரம் உள்ளது. இப்படி செய்யும் பட்சத்தில் வீட்டில் கடன் தொல்லை அதிகரிக்காது, வீட்டில் நிம்மதி நிலைத்திருக்கும், சண்டை சச்சரவுகளுக்கு வாய்ப்பில்லை, சுபகாரிய தடை இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. 2 எலுமிச்சை பழங்களை எடுத்துக்கொண்டு அதை 4 பாகங்களாக பிளந்து கொள்ளவும். அதை 4 துண்டுகளாக வெட்டக்கூடாது. பிளக்கப்பட்ட எலுமிச்சை பழத்தின் உள்பாகத்தில் உப்பை முழுமையாக நிரப்பி அதில் 2 மிளகு போடுங்கள். பின் எலுமிச்சை பழத்தின் 4 வெளிப்பாகத்திலும் மேல் பகுதியில் என மொத்தம் 5 பகுதியிலும் மஞ்சள் மற்றும் குங்குமம் போட்டு வைத்துவிட வேண்டும். இதே போன்றே 2 எலுமிச்சை பழத்தை நிலவாசப்படியின் இரு பக்கத்திலும் சிறிய தட்டின் மீது வைக்க வேண்டும். புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழத்தை மட்டுமே திஷ்டி கழிக்கவும் இதுபோல வாசலில் வைக்கவும் பயன்படுத்த வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை அன்று காலையில் தான் செய்ய வேண்டும். அடுத்து வரும் வியாழக்கிழமை அன்று அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்திலோ அல்லது ஓடும் தண்ணீரிலோ போட்டு விடலாம். மீண்டும் வெள்ளிக்கிழமை இதேபோல எலுமிச்சம்பழத்தை தயார் செய்து வீட்டு வாசலில் பாதுகாப்பிற்காக வைத்துவிட்டாலே போதும். எதிர்மறை ஆற்றல் ஈர்த்து நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சம்பழத்திற்கு உண்டு. எலுமிச்சம்பழத்தை அதனால்தான் தேவகனி என வர்ணிக்கின்றனர் தேவகர்கள். எனவே வீடு முழுவதும் பாதுகாப்பாக இருப்பதை மனரீதியாக உணர முடியும்.